இன்னும் எங்களுக்கு எந்த விதமான பலன்களும் கிடைக்கவில்லை, இன்னும் நாங்க கடன்கள்ல தான் திண்டாடிட்டு இருக்கிறோம், இப்படியே இருந்து இப்படியே நான் சந்நியாசம் வாங்கிக்கலாமா, நான் ஒரு தனிமரமா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா, நான் அழிவை சந்திக்கணுமா, எனக்குன்னு ஒரு மாற்றம் வராதா? கிரகங்கள் இல்லைன்னா அந்த இடத்துல பலன்கள் மிக ஒரு பெரித அளவுல இருக்காது. உங்களுக்கு குரு பகவான் கிடைக்கக்கூடிய அந்த அளிக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இன்னும் பாத்தீங்கன்னா. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பயிற்சி ஆயிட்டாரு மே மாதம் 1ஆம் தேதி. இன்னும் எங்களுக்கு எந்த விதமான பலன்களும் கிடைக்கவில்லை, இன்னும் நாங்க கடன்கள்ல தான் திண்டாடிட்டு இருக்கிறோம், என்னுடைய வாழ்க்கையில ஒற்றுமை இல்லை, என்னுடைய வாழ்க்கை நான் வாழணுமா இல்லை இப்படியே இருந்து இப்படியே நான் சந்நியாசம் வாங்கிக்கலாமா, நான் ஒரு தனிமரமா வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த சிறப்பு பதிவு. நீங்க எந்த விதமான ஒரு கவலையும் வேண்டாம். உங்களுக்கு குரு பகவான் கிடைக்கக்கூடிய அந்த அளிக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு 40 நாள்ல அதி விரைவாக கிடைக்க போகுது. மே மாதம் இறுதியில இருந்து அடுத்து உங்களுக்கு ஜூன் மாதம் ஆரம்பத்திலேயே துவக்கத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த பலன்களை நீங்க கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நேரம் தான் சொல்லணும். குரு பகவான் பெயர்ச்சி ஆன உடனே உங்களுக்கு அந்த பலன்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அதனால அந்த அடுத்த 40 நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை தான் நம்ம சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல்ல நீங்க முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஒவ்வொரு பதிவுகள்லையும் ஆன்மீக சம்பந்தமான சிறு விளக்கங்கள், அடுத்து கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு நேரத்திலையும் கொடுக்க போகுது, அதன் மூலமாக நீங்க எந்த மாற்றங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கலான்றத நம்மளுடைய பதிவுல சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து தன்னுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறார். மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆயிருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா மிக அருமையான ஜோதிட ரீதியாக பாத்தீங்கன்னா அந்த பாவக பலன்கள்லாம் பார்க்கும்போது மிக அருமையான ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கணுங்க, இருந்தால்தான் அதனுடைய பலன்கள் நம்மளுக்கு முழுமையாக தெரிய வரும். கிரகங்கள் இல்லைன்னா அந்த இடத்துல பலன்கள் மிக ஒரு பெரித அளவுல இருக்காது. இந்த காலகட்டத்துல கோச்சார நிலவரப்படி மகர ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல அந்த குரு பெயர்ச்சி ஆகும் போது மிக பெரிய அளவுல உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே நடக்கல, என்னுடைய வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா, நான் முதல்ல சொன்ன பதிவுல முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா, நான் அழிவை சந்திக்கணுமா, எனக்குன்னு ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த அன்பர்களுக்கு, மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்கு. அந்த மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஜென்ம சனி, விரய சனிலாம் கடந்த ஒரு 3 வருடத்திற்கு முன்னாடி இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு விரயத்தை நீங்க பார்த்தது இல்லை. இதனால் ஆனா நீங்க ஒரு வீடு தான் கட்டியிருக்கிறீங்க. அந்த வீட்டை கட்ட ஆரம்பிக்கும் போது நீங்க 25 லட்சம் ரூபாய் பட்ஜெட் போட்டிருப்பீங்க. அது முடியும் போது கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் ரூபாய் உங்களுக்கு விரயமா இருந்திருக்கும். அதை தொட்டு இதை தொட்டு என்னெல்லாமோ உங்களுக்கு செலவுகள் நிறைய வந்திருக்கும். அடுத்து அதை கிரகப்பிரவேசம் பண்ணி நம்ம போகிறதுக்குள்ள நீங்க நிறைய பிரச்சனைகள், அடுத்து உங்களுக்கு ஜென்ம சனி வந்திருக்கும். ஜென்ம சனி வந்த நேரத்துல அந்த கிரகப்பிரவேசம் பண்ணும் போது உங்களுக்கு நிறைய இடர்பாடுகள், பெற்றோர்களை இழந்த நபர்கள்லாம் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அம்மா அப்பாவிற்காக தான் நீங்க அந்த வீடே கட்டியிருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவர்களையே இழக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அந்த நேரத்துல நிறைய இழப்புகள், எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில நீங்க இருந்திருக்கீங்கன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவிற்கு இந்த கடந்த காலத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் அந்த ஏழரை சனியின் மூலமாக நிறைய வாழ்க்கையவே விரக்தி ஆகும் அளவிற்கு மிக பெரிய அளவுக்கு நஷ்டத்தை சந்தித்தவர்கள் தான். தொழிலும் பாத்தீங்கன்னா தொழில இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு நஷ்டத்தை நீங்க மகர ராசி அன்பர்கள் சந்திச்சதில்லை. இப்போ இந்த குரு பகவானி நம்ம பழச சொல்லி என்ன மேடம் எங்களுக்கு ஆக போகுது, எங்களுக்கு இன்னமே நடக்க போறத சொல்லுங்க அப்படின்னு கேக்குறது நல்லா தெரியுது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல, அந்த 5ஆம் இடத்திற்காக நான் சொல்ல வரேன். எப்படி நீங்க மனப்பக்குவம் இல்லாம ஒரு நல்ல ஒரு திறமை இருந்தும், உழைக்கக்கூடிய ஒரு உழைப்பு இருந்தும், ஒரு நல்ல ஒரு புத்திசாலியாக இருந்தும் கூட நீங்க நிறைய ஒரு இழப்புகள்லாம் சந்தித்த அந்த மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் கண்ணை திறந்துட்டாரு. நீங்க வழிபட்ட தெய்வமாகப்பட்டது உங்களை கண்ணை திறந்து பார்க்கக்கூடிய நேரம். நீ எனக்கு கண்ணை திறந்து பார்க்க மாட்டியா? எத்தனையோ நாள் நீங்க அழுது புலம்பிருக்கீங்க. அந்த கோயிலுக்கு சென்று அந்த ஒரு வழிபாடு செய்யும் போது எத்தனையோ நாள் உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வந்திருக்கு. எனக்குன்னு ஒரு மாற்றத்தை கொடுக்க மாட்டாயா, எனக்குன்னு ஒரு ஏற்றத்தை கொடுக்க மாட்டாயா, நான் எத்தனை நாள் இந்த மாதிரியே வாழ்க்கையில இருந்துட்டு இருக்க முடியும், எனக்குன்னு கடனை அளிக்க மாட்டாயா அப்படின்னு நிறைய நீங்க வருத்தப்பட்ட நாட்கள் அதிகம். இது எல்லாமே அந்த கடவுளாக நீங்க வேண்டுன அந்த தெய்வமாகப்பட்டவர் கண் திறந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரம்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலகட்டம். அதுலயும் அந்த மே இறுதியிலிருந்து உங்களுக்கு அதனுடைய வளர்ச்சிகள் எல்லாமே தெரிய வந்துட்டு இருக்கோங்க. மிக பெரிய அளவுல அதனுடைய மாற்றம் உங்களுக்கு தெரிய வரும். வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்க கடந்த ஒரு 10 வருடமா ஒரே இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1.5 வருட காலத்திற்கு அந்த வேலையிலிருந்து தடம் புரண்டு நீங்க என்ன நினைச்சு அந்த தடம் புரண்டீங்க, நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தேடி வருது. எப்போதுமே ஏழரை சனி நடக்கும் போது நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு எச்சரிக்கையா இருக்கணும். அந்த எச்சரிக்கை இல்லைன்னா மிகப்பெரிய அளவுல நம்ம வாழ்க்கையை தடம் புரட்டி போட்டுரும். அந்த மாதிரிதான் இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்க கடந்த ஒரு வருடத்துல எடுத்த முடிவுகள் எல்லாமே தவறுதலா முடிஞ்சிருக்கும். 10 வருஷம் வேலை பார்த்த இடத்துல இருந்து நீங்க விலகி வந்து இன்னொரு இடத்துல நம்ம நல்லா சம்பாதிச்சிடலாம், நம்ம நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க வந்த இடம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே வேலை பார்த்த இடத்தை விட மிக மோசமான ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கு. அந்த இடத்துக்கு வந்து ஒரு 6 மாதத்திலேயே நீங்க அந்த வேலையை விடக்கூடிய சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா 6 மாதம் கழிச்சு திரும்ப ஒரு வேலை கிடைக்குது. ஏன்னா உங்களுக்கு திறமை இருக்கு, எல்லா ஆற்றலுமே இருக்கு, அந்த வேலை கிடைக்குது. ஆனா உங்களுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இது நாள் வரைக்கும் நல்ல ஒரு வருமானம் இருந்தது. இப்போ ஒரு வருட காலமாக அந்த வருமானமே இல்லை, சுத்தமா ஜீரோ ஆயிடுச்சு. என்னோட இஎம்ஐயை கட்டணும், லோன் கட்டணும், அடுத்து குழந்தைகளை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், இப்படி நிறைய பொறுப்புகளை வைத்து தவித்து கொண்டு இருக்கும். எங்க போறதுன்னு தெரியாம அல்லாடிட்டு இருக்கிறீங்க இந்த மகர ராசி அன்பர்கள். உங்களுக்கு குரு பகவான் உங்க பக்கத்துல இருக்கிறாரு, கவலையே படாதீங்க. உங்களுடைய அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். விருச்சிக ராசியை பார்க்கும் போது உங்களுக்கு எல்லாமே லாபம் தாங்க. இந்த காலகட்டத்துல நீங்க தேடக்கூடிய வேலையாகப்பட்டது ஒரு நிரந்தர வருமானத்தை கொடுக்க போது, அடுத்து நிரந்தர ஒரு பதவியை கொடுக்க போது. நீங்க இது நாள் வரைக்கும் அந்த தவறான முடிவு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, எந்த இடத்துல எப்படி இருக்கணும்ன்றது உங்களுக்கு மகர ராசி என்பவர்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனால இனிமே எப்படி இருக்கணும்ன்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமா இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். அந்த ஏழரை சனி அதை தான் செய்வாரு. ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய ஒரு கிரகம்னா அந்த ஏழரை சனியின் காலகட்டத்தில் தான் இது எல்லாமே நடக்கும். அந்த ஏழரை சனியில நீங்க பட்ட பாடு பாத்தீங்கன்னா ஒரு நாள் பொழுது ஒரு நாளைக்கு கூட உங்களுக்கு தூக்கம் வந்திருக்காது. ஒரு நிம்மதியா ஒரு சாப்பிடுவோம் அப்படின்னா கூட அந்த சாப்பாட்டுல நிம்மதி இருந்திருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி, ஒரு பித்து பிடிச்ச மாதிரி உங்களையவே நிறைய பேர் திட்டி இருக்கிறாங்க. ஏன் நீ சைக்கோ மாதிரி நடந்திருக்கிற, ஏன் இப்படி ஒரு மன குழப்பத்துல இருக்க, இப்போ என்ன நடக்க போகுது, நீ இவ்வளோ ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருக்கிற அப்படின்னு நிறைய பேர் உங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது உங்களுடைய மனப்பிரச்சனை. அந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருந்திருக்கிறீங்க. இப்பதான் மீண்டும் மீண்டும் வந்துட்டு இருக்கிறீங்க. அதுல உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா ஒரு சாதகமான பயிற்சி. அடுத்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இருந்து உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறார் அந்த குரு பகவான்.
பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லது எல்லாமே நடந்தே தெரியும். இது வரைக்கும் கெட்டதா தான் நடந்திருக்கு உங்களுக்கு எல்லாமே. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க எடுத்து வச்ச காலடி எல்லாமே பாத்தீங்கன்னா சேறு சகதி உள்ள காலை விட்ட இடத்துல இருந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஐயோ காலை விட்டுட்டோமே, நம்மளால எடுக்க முடியலையே, நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த மகர ராசி அன்பர்கள் கடந்த காலத்துல ஒரு மிகுந்த ஒரு மன உளைச்சலுக்கு பிரச்சனைக்கெல்லாம் ஆளாகி இருக்கிறீங்க. அது எல்லாமே நிவர்த்தியா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீங்க நினைச்சது எல்லாமே நல்லதா நடக்க போகுது. கடந்த காலத்துல நினைச்சிருப்பீங்க, ஆனா பாத்தீங்கன்னா அது வேற விதமா நடந்திருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல ஆக்சிடென்ட் நடந்துகிட்டே இருந்திருக்கும். யாராவது ஒருத்தர் கீழே விழுந்திருப்பாங்க, மருத்துவ செலவு எடுத்துட்டு ஓடு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி போயிருப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா அவர் ரெடியாகி வர்றதுக்குள்ள திரும்ப இன்னொரு விபத்து, இப்படி விபத்து மேல விபத்துகள்லாம் கடந்த காலத்துல நடந்திருக்கும். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? உங்களுடைய கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் சரியில்லை, உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய கிரக அமைப்புகள் சரியில்லை. இப்ப எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால நீங்க மிகப்பெரிய அளவுல வளர்ச்சியை காண போறீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை ஆகப்பட்டது. எந்த அளவிற்கு தன்னம்பிக்கையே இல்லாம ஒண்ணுமே நம்மளால செய்ய முடியாது, நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லி குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை நீங்க ஒரு பயம், ஒரு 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 இதனாலேயே நீங்க அழைச்சு சென்றுட்டு இருப்பீங்க. எதுவுமே நம்ம இனிமே செய்ய வேண்டாம், நம்ம இருக்கக்கூடிய இடத்த நம்ம காப்பாத்திக்கிட்டா போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க இருந்துட்டு இருப்பீங்க. அந்த தன்னம்பிக்கை வளரக்கூடிய ஒரு நேரம் தான். இன்னுமே பாத்தீங்கன்னா இதை செஞ்சு பார்ப்போம், நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு நீங்க நினைச்சு அந்த தன்னம்பிக்கை வரும்போதுதான் உங்களுடைய வளர்ச்சி வெளியில வரப்போகுது, உங்களுடைய திறமை வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த திருமண வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லும் போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல பொண்ணு பார்த்து நிச்சயமாயி கல்யாணம் வரைக்கும் போயாச்சு, ஆனா நின்னு போயிருக்கும். எப்படிலாம் நம்மளுக்கு ஒரு பிரச்சனைகள் வருது பாருங்க, எந்த இடத்துல எல்லாம் அவமானங்கள் வருது பாருங்க. அந்த மகர ராசி அன்பர்கள் இந்த மாதிரியான அவமானங்களை நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஒரு காதல் செய்து அந்த திருமணம் அரேஞ்சு மேரேஜா ஆகும்போது அந்த இடத்துல மிகப்பெரிய அவமானம், அங்க அந்த இடத்துல அந்த கல்யாணம் நின்னு போகிற அளவுக்கு கடைசி நேரத்துல ஒரு குழப்பம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாதான் இருந்திருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த இதை எல்லாமே குரு பகவான் களைய போறாருங்க. எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்ப குரு பகவான் அவர் சனியோட பார்வையிலிருந்தும் விலகிட்டார். கடந்த காலத்துல உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து சனி மூன்றாம் பார்வையாக பார்க்கும் போது அவருடைய வேலையை செய்ய விடாமல் தடுத்துட்டே இருந்திருப்பார். சனி பகவான் குருவோடைய வேலையை செய்ய விடாம தடுத்துட்டே இருந்திருப்பாரு. இப்ப அந்த சனியினுடைய பார்வையிலும் விலகி இருக்கிறதுனால முழுமையான பலனை இந்த மகர ராசி அன்பர்கள் சந்திக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி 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 மட்டுமே இருக்குமே தவிர எந்த விதமான ஒரு விரயங்களோ இல்ல நஷ்டங்களோ இருக்கவே போறது இல்லை. இந்த ஒரு வருஷத்துக்கு இது கண்கூடான உண்மை, நீங்க பார்க்கக்கூடிய ஒரு உண்மை. நீங்க இந்த ஜூன் மாதத்துல இருந்தே அதை பார்க்கக்கூடிய ஒரு உண்மை நிலவரம் உங்களுக்கு தெரிய வரும். அது தெரிஞ்சு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல நல்லா ஒரு நல்ல தகவலா போடுங்க. எங்களுக்கு இப்படி இருந்தது மேடம், நாங்க இந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை இப்போ சந்திச்சோம் நாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போறார். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு சாதனையை புரியக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா இப்போ தொழில் தொடங்கக்கூடிய யோகம் வந்தாச்சு உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் பயந்துட்டு இருந்தீங்கல்ல, எங்க நம்ம வேலையை விட்டுட்டோம்னா தொழில் செஞ்சோம்னா எங்கேயாவது நஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சு நீங்க பயந்துட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய யோகம் வந்திருக்கு. அந்த கோச்சார நிலவரப்படியும் குருவோட பார்வை நல்லா இருக்கிறதுனால தொழிலை செஞ்சு ஒரு அபரிமிதமான ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம். நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி ஜாதகத்துல தசாபுத்தி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னா நாங்க PDF ஆகவும் அதை கொடுக்குறோம். அது வேணுங்கிறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க தகவல் தெரிஞ்சுக்கலாம். தசாபுத்தி பார்த்து நீங்க அந்த பலனை நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், எந்த செய்யக்கூடாது. அதே சமயத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் பாத்தீங்கன்னா எப்போதும் போல நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மகர ராசி அன்பர்களுக்கும் கும்பராசி அன்பர்களுக்கும் எப்போதுமே அந்த குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல நீங்க காளிய வழிபாடு பண்ணுங்க. காளி எந்த அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ, உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ண, ஏன்னா இன்னும் ஏழரை சனியோட தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கு இல்லையா? அதனால அந்த உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய திருஷ்டி தோஷங்கள், செய்வினை தோஷங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமா இருந்து அந்த குருவோடைய திருவருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.